செல்லக்கண்ணி செல்லக்கண்ணி.
ஆமாங்க.
தோணிதான் உன்னாரோ பண்ணி
வள்ளி
அங்கே
வாடி வாடி
ஐயா பாவி
விட்டுறா.
அட பாவி
ஏய் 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 யாராமா எருமாடே கீழே விடு, உர்றா கீழே.
விடுடா பாவி டேய். ஐயோ போ.
ஏய் பையா கீழே இருக்கிற வாடா.
அங்க பாடுறா, தென்னை மரத்தில் தேர ஓடிக்கிற மாதிரி ஓடிக்கிற நம்ம ஆளு. ஆனா எப்படி அதெல்லாம் உனக்கு?
ஐயோ
என்னடா?
அந்த மைக்கை கட்டுறானா எட்டலன்ற அம்மா ஹைட்டு ஏறுற அம்மாவோ அரியப்பெண் குதிரை மாதிரி நிக்குது.
ஆமா அங்கெல்லாம் புடி போகாதவா, அதுக்கு தான் பண்றது.
ஏண்டா ஒரு குடும்பத்துல சண்டை சாடி வந்துன்னா ஒரு கையை பிடிச்ச மடக்கலாம், துணியை பிடிச்ச மடக்கலாம், ஒரு முடியை பிடிச்சி கூட மடக்கலாம்.
ஓ ஆமா ஆமா.
நீங்க எங்க பிடிக்கிறீங்க?
ஆடா பங்க பாட, கையை விட்டா கை வைக்குது, காலை விட்டா கால் வைக்குது, முடியை விட்டா புடிங்க வந்துருது.
சொன்னார் பாரு டிரைவரு.
இதை விட்டா கிரிப்பாங்க.
இருக்குண்டா அவனுக்கு.
டேய் விடலாமா சக்காத்திய எடுத்து சொறி விட்டுண்டா, சொறி
விடாத விடாத விடாத.
ஏம்மா அவ தூக்கு பாதியா நீ தூக்கு.
விட்ட
ஏமா இப்ப நான் சொல்ல மாதிரி சொல்றேன்.
சொல்லுடா.
அடி தேவடியா முண்டை,
அடி தெவடியா முண்டே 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 முண்டே
அடி தேவடியா முண்டை, உன் வீட்டு கூசாட்டி ஏண்டி என் வீட்டு நாய் நக்கி
தெவடியா முண்டே
ஆ
கேட்டுவாமா?
உன் வீட்டு கூழ் சட்டி வந்து அட பாவி.
ஆட யாரோ போடுக்காங்க. கூசட்டி போய் நாய் நிக்குமா, இல்ல நாய் வந்து கூசட்டி நிக்குமா?
ஓ நல்லா திட்டினா இல்ல இப்படி கேளு.
ஆடாங்க
அடி குடிச்சா காட்சி முண்டை,
எப்படி அடி குடித்த கரசி முண்டே
அடி குடிச்சா காட்சி முண்டை, உன் வீட்டு குப்பை ஏண்டி என் வீட்டு கோயை கரைசி கேட்டுவாமா?
முண்டே
ஆட யாராவா குப்பை போய் கோயை கலருமா, இல்ல கோயை வந்து குப்பை கலருமா?
உன் வீட்டு குப்பை வந்து அட பாவி.
அவங்க சின்ன பையன்.
அதான்டா.
ஏமா நான் கேக்குற மாதிரி நீ கேளு.
ஆமாண்டா. ஆகட்டும்டா.
காக்கா கருணிசா,
காக்கா கதறிச்சா,
காக்கா கருணிசா, அவ உள் பாவாட அதே டர்ரு நிசா.
காக்கா கதறிச்சா, என் சக்காலத்தை உள்பாவல் அப்படியே டர்ருனுச்சா சக்காலத்துக்கு
டேய் என்ன அப்படியே கதை இருக்கிறோம்,
பாக்குறா.
விடாத விடாத.
சிரிக்கும்.
நீ கேளு, நீ கேளு, நீ கேளு.
அவ சொன்னா சிரிக்கிறான்.
ஏமா நீ கேளுமா. ஏய்
டேய் இவக்கு எனக்கு தெரியாதா? தஞ்சை தாப்பாலா தஞ்சை தாப்பாலா என் சக்காத்தி அப்படியே தரையில போட்டு தேய் பலண்டா தேய் தேய் தேய்
தஞ்சி தாய்ப்பாலா? ஏய்
டேய் விதைக்கு வேப்பலையா,
எட்டு விடுறா வாயில.
விதைக்கு வேப்பலையா, என் சக்காலத்துக்கு வேலைக்கு அது மாப்பிள்ளையா மாப்பிள்ளையா மாப்பிள்ளையா.
வேப்பலையா? ஆ
ஏத்துவேன் என் சக்காத்தி.
ஏமா
அடியா சக்காலத்து போய் சக்காலத்து.
சொல்லுடா.
இவன் வேற வேலைக்கு துணுவாளா சோத்து,
வேலை வேலைக்கு துணுவாளா சோத்த சோத்த.
வேற வேலைக்கு துணுவாளா சோத்து, நைட் ஆச்சுன்னா காட்டுவாளா சூத்து.
டேய் சொல்லுடா.
அழகா தெரிகிறது. வெள்ளரி விதிச்சான் வீதியிலே,
வெள்ளாரி வித்துச்சான் வீதியிலே, வீதியில.
வெள்ளரி விதிச்சான் வீதியில கரை வந்து சைவ குடும்பத்துல குடும்பத்துல
ஏய்
குடும்பத்துல
ஆடா.
டேய், விதிக்கு வேப்பிலையா?
நீங்கள் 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 விதிக்கு வேப்பலையா?
என் சக்காலத்துக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தார்.
டேய், தஞ்சாவூர் கேட்டா,
ஆ கேட்டா ஆ
தஞ்சாவூர் கேட்டா என் சக்கரத்துக்கு சாவில்லாத பூட்டா பூட்டா பூட்டா.
ஏத்து பையன் சக்காலத்தி காக்கா கரணிச்சா இவ ஜாக்கெட் அப்படியே பரணிச்சா.
நீங்கள்மா. ஏய்
டேய், பைய போனா நான் செட்டி, பைய போனா நான் செட்டி, என் சக்கரத்துக்கு பலத்துல வந்தான் குட்டி குட்டி குட்டி.
ஆ வெட்டி ஆ
ஏம்மா, இவ கதை எனக்கு தெரியாது.
சொல்லுடா,
இந்த ஊர்ல சுத்தினானா ராட்டனோ,
எந்த ஊர்ல சுத்துனாங்களா? ராட்டனா நாட்டனா காட்டனா
இந்த ஊர்ல சுத்தினானா ராட்டனும், அவ துணியை தூக்கி காட்டணும், தலைவன் காலை விட்டு ஆட்டணும்.
ஏம்மா அதெல்லாம் போயிட்டு சீச்சி கொய்யாக்கா சீப்பத்து கொய்யாக்கா
டேய் சொல்லுடா. சீச்சி கொய்யாக்கா சீப்பந்த கொய்யாக்கா அது வர வந்து ஆட்டத்துக்கு காடா
சீச்சி கொய்யாக்கா சீப்பத்து கொய்யாக்கா ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல ரோடு போட்ட கொய்யாக்கா மாதிரி.
பஸ் ஸ்டாண்ட்ல. ஆமாண்டா.
நாலு.
ஆ
டேய், தீத்திட்டாங்களா இந்த தெருவுல?
ஏய் ஏய், அந்த தெருவில, இந்த தெருவில
ஜீரகம் போட்டு தாளிக்கிறாங்களா அந்த தெருவுல? காரி முய்யாங்களா இந்த தெருவுல? கடுகு போட்டு தாளிக்கிறாங்களா அந்த ஆண்டு தெருவுல? வந்துட்டான்.
டேய், பூங்கொட்டி அழுதா
ஓ
என்னதியா
உருளைக்கிழங்கு,
ஆ
என்னதியா என்னதியா?
பூங்கொட்டி அழுதா உருளைக்கிழங்கு, உக்காந்து அழுவுதா கருணக்கிழங்கு.
உருளைக்கிழங்க
என் பொரிய மாப்பிள்ளை நிறைய சக்கரத்தியாரு.
ஏமா விடாதம்மா, விடாதே.
டேய், மாலுக்கறி ஜூலுக்கறி மண்ணெண்ண டப்பா தின்னா மாலுக்கறி ஜூலுக்கறி மண்ணெண்ண டப்பா.
ஏய் தப்பா இல்ல, அவ டின்னு அவ தப்பா.
இவன் மாட்டிக்கிறான் தேங்காய் டப்பா அது போட டப்பா டப்பா டப்பா.
டேய், இவங்க எல்லாம் காஞ்ச
ஆ
பார்த்தாலும் பார்த்தோம்.
வேப்பலையா, காஞ்ச வேப்பலையா, கண்டவெல்லாம் மாப்பிளையா சக்காலத்துக்கு.
காஞ்ச வேப்பிலையா கண்டவெல்லாம் மாப்பிள்ளையா.
ஏம்மா இவ கதை எனக்கு தெரியாது.
கொல்லுடா.
அடி காரி மூஞ்ச கந்தலே, அடி காரி மூஞ்ச கந்தலே,
அடி காரி முஞ்ச கந்தல கந்தல
கண்டது நானு சொன்ன வாங்கடா.
இந்த ஊரு தலைவர் வீட்டு சந்தில உன்னை அவன் புடிச்சு நீ டிங்கி டிங்கி டிங்கல.
கந்தல
டேய், ஏரி மேல மேதான் காடு,
போடு போடு. காடா
எலிரா பாருடா அப்படியே குனிஞ்சு.
ஏரி மேல மேதான் காடு.
காடா
இங்க உட்காந்து மொத்த பசங்களுக்கு காதல கைக்காத.
என்னன்னு ஆ
வாங்க தோப்புக்கு போலாம்,
நான் நாங்களும் பைக் ரெண்டு பேரும்
வாலா
வாங்க
நிக்க வச்சிருக்கிறோம்.
வாங்கு.
சட்டா பின்னாடி போலாம், வாங்க இருக்கு பாரு கரும்புக்கு போலாம்.
ஆ ஆ ஆமா ஆமா
அது பொடியா சக்காலத்தியாரு.
ஏய் நாங்க தாண்டி செம்ம கட்ட எங்களை கூடுவாங்க, நீ தாண்டி சரியான கட்ட
ம், ஆமா சொல்லுவாங்க.
விடாதம்மா.
டேய், பசுமுகலி நாத்தனா பால் கறக்க போனாளா?
ஏய் பத்து பாய் நாத்துனா பால் கறக்க போனாரா?
பசுமுகலி நாத்தனா பால் கறக்க போனாளா?
ஏய்
பால் தவறி கிழந்தா ஐயோ எம்மா ஐயம்மா நடிச்சாலாம். என் சட்டை.
ஏய், இவளை விடலாமா?
விடாத.
என் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு ஓடி வந்த பூ.
வாடி வாடி
என் மாப்பிள்ளைக்கு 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 ஆசைப்பட்டு ஓடி வந்த பூச்சி.
ஏத்து பையன் சக்கரத்தி.
ஏ அம்மம்பட்டு, அடி அப்பம்பட்டு, அடி சித்தலப்பட்டு, அடி சேத்துப்பட்டு, அடி செங்கல்பட்டு, அடி பத்து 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 பாடு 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 உலக்க.
ஏம்மா, நானே எத்தனையோ ஊர் கேள்விப்பட்டுக்கிறேன்.
டேய்
என்னடா?
மாம்பட்டு, திருவம்பட்டு, ஒட்டம்பட்டு, செங்கல்பட்டுலாம் கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆ
அந்த அம்மாம்பட்டு எங்க ஆ?
அவளை கேட்டு பாரு, எங்க இருக்குது கேளு அவளை.
ஏய், அங்க என்ன பேச்சு? உங்க அம்மால செனாரி ஏத்துருவாங்க.
ஏய், சந்தேகத்தை நீயே கேள வர.
என்னதல்ல என்னதல்ல ஏம்மா
ஏண்டா விடலாமா, விட்டு கொடுக்கலாமா?
விடாத விடாத விட மாட்டேன்.
இனிமே நான் விட மாட்டேன்டா. நானும் அவளை பார்க்காம விட மாட்டேன். இவர் சரியா இருந்தா அந்த அளவுக்கு அந்த சக்காலத்து பேசுவாளா? பேசுவாளா?
ஆண்டிப்பட்டி கேசா, ஆண்டிப்பட்டி கேசா.
ஆண்டி பாண்டி கேசா கேசா ஒரு லூசா முருகா முருகா ஒண்ணு முருகா.
மொத்தத்துல உங்க ரெண்டு பேரும் ஆம்பளை ஒரு லூசா. ஏமா, உனக்கும் தேவையில்ல அவளுக்கும் தேவையில்ல.
ஆ
நான் முருகன் அப்படியே நேரா நெருக்க போகிறேன்.
நேரா பழகிறா
வெட்டுறா வெட்டுறா.
அப்படியே லெப்ட் வந்து கீழே இறக்கிறேன்.
லெப்ட் திக்கியா இருக்கிறேன்டா.
நாங்க மாதிரி கிடுக்கு பறக்குது.
ஆ சரி விடியா.
ஏமா, ஒரு கண்ணு உனக்கு,
ஆ
எனக்கு
ஒரு கண் இவளுக்கு, ஒரு கை உனக்கு, ஒரு கை இவளுக்கு, ஒரு கால் உனக்கு, ஒரு கால் இவளுக்கு, ஒரு வேணா வேணா வேஸ்ட் ஆயிடும்.
ஆ இவளுக்கு ஏய் ஒரு புஜம்டா புஜா. ஆ வேணாம், அதே கூலி ஓட்டுறா.
ஏமா, இப்படி குறுக்க வெட்டா மேல் பாகம் அவளுக்கு, கீழ் பாகம் தான்
சரி ஓட்டுறா அவளுக்கு.
டேய், எனக்குதான்
நம்மளுக்கு.
எனக்குடா, எனக்கு தாண்டா, எனக்கு தாண்டா, எனக்கு தாண்டா.
எனக்குதான் எனக்குதான் எனக்குதான்டா எனக்கு தான்டா எனக்கு.
என்னடா ரெண்டு பேரும் கீழ் பாகத்துக்கு பாக்குறாங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க.
வேற ஒண்ணும் இல்லை.
ஏண்டா
ஆ
ஓ
என்ன கீழ் பாகத்து பாத்துக்கிறாங்க?
அது ஒண்ணும் இல்ல, அங்க ரெண்டு ஞான கொட்டைக்குது, அதை எதாவது அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஏ, மேல் பாகத்தை வச்சு நாச்சு என்ன ஒரு சேவிக்கலாம், கீழ் பாகத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க கேளு.
ஆ
ஏமா, கீழ் பாகம் வச்சு நீ என்ன பண்ணு?
டேய், என் சாமி பாதம் கீழே இருக்கு.
உன் சாணி பாதம் கீழே இருக்குது.
சாமிடா, என் சாமி பாதம் கீழே இருக்குது. தொட்டு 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 கும்பிடு வந்தா.
ஏமா, நீ என்ன பண்ணுவ?
டேய் மேல் பாகத்தை கொடுத்தனா
ஓ
ஆ ஆடா.
என்னோட சுவாமி திருமுகத்தை பாருடா, அப்படியே செவிப்பேன்டா.
ஆ ஏன்
முருகா, இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி ஆச்சு கிடக்குறாங்க?
டேய் டேய், என் மனைவிக்கு பண்றது உங்களுக்கு அவ்வளவு கேவலமா இருக்குது.
ஓ பின்னாடி திரும்ப வீர துணி மாட்டேங்குது, எடுத்துட்டு வர மாட்டாங்க.
டேய் டேய், என் குடும்பத்தில் நான் யாரு நாங்க பேசிக்கிறேன், நீ போங்க, நீ போங்கடா, நான் சொல்லிக்கிறேன் போ நீ வா.
ரெண்டு பேர் யாரு?
சாமி
எப்போது பார்த்தாலும் ஒரு இருவருக்கு சண்டை.
சண்டை
நீங்க யாரு யார் தெரிகிறதா?
யாருங்க?
முன் பிறவியில் நீங்கள் இருவருமே அக்கா தங்கைங்க தான்.
அக்கா தங்கையா?
ஆமா, அமுதவல்லி குமுதவல்லி முன் பிறவில.
எப்படி சுவாமி?
இந்த பிறவில தேவர்களாம் தலை சிறந்தவன் தேவேந்திரன். தேவேந்திரனுக்கு நீ மகளாக பிறந்தாய் தெய்வானை. உன்னை நான் திருமணம் செய்தேன். இவள் யார் தெரிகிறதா?
யார் சுவாமி?
வேடுகளெல்லாம் தலை சிறந்தவன் வேடுவர்கள், அவருக்கு தலை சிறந்தவன் வேடுவர் குலத்தில் பிறந்தவள் இவள் வள்ளி. இவளை இரண்டாம் தரமா திருமணம் செய்தேன். இப்ப இந்த பிரிவில் நீங்க தெய்வான, இவள் வள்ளி. நீங்கள் இருவருமே அக்கா தங்கி தான். தெரியாமல் ஏமா சண்டை போட்டுக்கிறீங்க?
சுவாமி, அறியாமல் தெரியாமல் இருவரும் சண்டை போட்டு விட்டோம்.
எங்களை மன்னித்து விடுங்கள் சாமி.
எங்களை மன்னித்து விடுங்கள் தெய்வமே.
மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
வந்த காரணம்
இருந்தாலும் உங்களை பார்க்க வேண்டும், ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் ஓடி வந்தேன். நீங்க சண்டை போறத பாத்தீங்கன்னா சொல்ல அந்த விஷயத்தையே மறந்துட்டேன்.
சாமி.
என்ன சுவாமி?
அப்படியா, என்னது அது?
என்ன தெரிகிறதா?
என்ன?
உதயகிரி அசுபகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் அனந்தம்பி இருவர்களும் என்னுடைய தாயை அடி அடி அடித்து சித்திரவதை செய்து சிறையில் அடைத்து வைத்திருக்கின்றார். என்னுடைய தாயை மீட்க வேண்டும் என்றால் அது உங்களால் தான் முடியும்.
என்ன செய்ய வேண்டும்?
எப்படி சுவாமி
என்ன செய்ய வேண்டும் சாமி?
எப்படி தெரிகிறதா?
சொல்லுங்கள்.
நீ எப்படி செல்ல தெரிகிறதா?
எப்படி?
ஒரு குறி சொல்லும் குறை பெண்ணாக நீ உருமாற வேண்டும்.
அப்படியா?
உருமாறி அவன் இருக்கும் இல்லத்திற்கு நீ செல்ல வேண்டும். நாம் இருவரும் எப்படி செல்ல வருகிறதா?
எப்படி?
ஒரு ஜோயன் ஜோயசியாக நீ ஜோயசியாகவும் நான் ஒரு ஜோயனாகவும் உருமாறி செல்ல வேண்டும். என்னுடைய தாயை சிறை மீட்க வேண்டும்.
அப்படியா?
அவ்வளவுதான்.
புறப்படலாமே, வாருங்கள் சுவாமி.
புறப்படு உதயகிரி. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.